நம்ம தியானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஜெபம். ஜெபம் எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்றால் அது அளவிட முடியாத அளவிற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதனாலதான் இயேசு இந்த பூமியில அவர்தான் பிதாவா இருந்தார், வார்த்தையாக இருந்தார். அவர்தான் மனிதராக இந்த பூமியில அவதரித்தார். மனிதராக பிறந்து அவர்தான் கடவுள், அவர்தான், சரிங்களா? அவர் ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை, 100% கடவுள். ஆனா பைபிள்ல பாத்தீங்கன்னா அவர் ஜெபித்திருக்கிறார். ஏன்னா நமக்கு முன்மாதிரி காமிச்சிட்டு போனார். ஒரு மனிதரா பிறந்த அவர் எப்படி எல்லாம் நம்ம வாழணும் அதை நமக்கு காண்பிச்சுட்டு போயிருக்கிறார். எப்படி வாழ்ந்தா அந்த விண்ணக தந்தை நம்ம ஜெபத்தை கேட்பார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு முன்மாதிரி கற்றுக் கொடுத்து, அதுல ஜெப வாழ்க்கை தாங்க ரொம்ப முக்கியம். இயேசுவோட ஜெப வாழ்க்கை பைபிள்ல படிச்சு பாருங்களேன். மார்க் 1வது அதிகாரத்துல 35வது இறை வார்த்தை. மார்க் நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது இறை வார்த்தை.
இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆமென்.
பாருங்க, விடியற்காலை கற்கள் எழுந்து அவர் செல்போன் நோண்டி கொண்டிருந்தார், வரல. விடியற்காலை கற்களில் எழுந்து தனிமையாக சென்று அங்கு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அப்ப விடியற் காலை பொழுத இயேசு தந்தைக்கு ஒப்பு கொடுத்தார், விண்ணக தந்தைக்கு. ஏன்? நமக்கு முன்மாதிரி காண்பிச்சார். காலையில அதிகாலையில் எவ்வளவு ஜெபிக்கிறையோ அவ்வளவு ஆசீர்வாதங்கள் அன்றைய முழுவதும் நமக்கு கிடைக்கும். ஒரு இன்றைய நாளின் ஆசீர்வாதம் நமக்கு எப்ப கிடைக்கும்னா விடியற்காலை ஜெபத்துல. விடியற்காலை எழுந்திருக்கும் போதே நம்ம ஜெபத்தோடு எந்திரிக்கணும். எழுந்திருக்கும் போதே ஒரு சில பேர்லாம் செல்லோடு தான் எந்திரிக்கிறோம். எழுந்திரிச்ச உடனே பைபிளை தேடுறோமோ ஜெபமாலை தேடுறோமோ இல்லை செல்லு எங்க வச்சான், செல்லு செல்லு. ஏன்னா சாத்தான் செல்போன் உருவத்தில் தான் இந்த உலகத்துல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். செல்போன் இல்லாம பூமியில வாழ முடியாது. அந்த அளவுக்கு மனிதன் செல்போனுக்கு அடிமையாகிட்டான். ஆனா மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்ம வாழ்க்கையில நமக்கு ஆசீர்வாதம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும், நம்ம வாழ்க்கையில நமக்கு கடவுள் நிறைய அற்புதங்களை செய்யணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, ஜெபிக்கிற மனிதனாக மாறணும். யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். யாரெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல ரொம்ப நேரம் ஜெபத்திற்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்க தான் சாத்தானை ஜெயிப்பார்கள், பாவத்தை ஜெயிப்பார்கள், சாபத்தை ஜெயிப்பார்கள். எல்லா தீமைகளையும் அவங்க மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். ஜெபம் இல்லாத உடல் அது செத்த உடல்.
சும்மா சாப்பிட்டுக்கிட்டு பூமியில இருப்போம், மற்றபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம செத்து கிடக்கிறோம். நான் உயிரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அடையாளம்னா, நான் ஜெபிக்கிறவன், நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன்னா நான் உயிரா இருக்கிறேன். எனவே கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெப ஆவியை கேட்கணும். எசப்பா எனக்கு ஜெப ஆவியை கொடுங்கப்பா, எங்க போனாலும் நான் ஜெபிக்கிற ஆளா மாறணும்பா, எங்க நான் இருந்தாலும் என்னோட உள் மனது துதித்துக்கிட்டே இருக்கணும், உங்களை ஜெபிக்கணும், ஜெபமாலை சொல்லணும், பைபிள் படிக்கணும். இப்படி என்னுடைய சிந்தனை சொல்லி எல்லாம் ஜெபத்துல இருக்கும்போது மட்டும்தான் நம்ம கடவுள் நிறைய அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். நிறைய துன்பங்கள் மாறும், நிறைய வியாதிகள் மாறும். இந்த உலகத்தை ஜெயித்த அத்தனை பேரும் எப்படி ஜெயித்தாங்க? கிறிஸ்துவ வாழ்க்கையில எப்படி ஜெயித்தார்கள் என்றால், எல்லாரும் ஜெபிக்கிறவரா இருந்தார்கள், அவர்கள் ஜெயித்தார்கள். அப்ப ஜெபிக்கிறவங்க மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அதனாலதான் இயேசு விடியற்காலை எழுந்தார். நம்ம இன்னைக்கு ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா எங்கெல்லாம் 7-8 மணி வரைக்கும் தூங்குறோம். நம்ம எங்க ஊர் சைடு கிராமங்கள்ல போனோம்னு வைங்களேன், 7:30 மணிக்கு வரைக்கும் தூங்குற ஆள்லாம் உண்டு. 7:30 மணி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போவேன், விடிய காலம் நான் எழுந்திரிச்சு போகணும்னா அவன் 7:30 8 மணிக்கு தான் கரெக்டாக எந்திரிப்பான். அவ்வளோ நேரம் தூக்கம் பழகியாச்சு. என்னைக்கு நம்ம விடியற் காலை எழுந்திருச்சு ஜெபிக்கலையோ அன்று வீட்டுல தரித்திரியம் இருக்கும், நோய் இருக்கும், வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? விடியற் காலை ஜெபம் அந்த வீட்டுல சகல தீமைகளை விரட்டும். அதனாலதான் இயேசு விடியற் காலை போய் தனித்திருந்து இறைவனை வேண்டினார். ஏன்னா விடியற் காலை ஜெபம் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பரிவையும் அவருடைய பேரன்பையும் கொண்டு வரும். அதனாலதான் விடியற் காலை நம்ம எல்லாம் இந்த நினைப்புல இருக்கிற நீங்களும் உங்க வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், நோய்கள் இருக்கலாம், சொல்ல முடியாத தாங்க முடியாத யார்கிட்டுமே சொல்ல முடியாத அளவிற்கு துயரத்துல இருக்கலாம். நீங்க அதிகாலையில ஒரு 5 மணிக்காவது அலாரம் வச்சு எழுந்துருச்சு, இல்ல ஒரு 4:30 மணிக்கு, இல்ல 4 மணி, 4 மணி இல்ல 5, நீங்க அலாரம் வச்சு எழுந்துருச்சு, அலாரம் வச்சு எழுந்துருச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு சில பேர் அலாரம் வைப்பான் 5 மணிக்கு அடிக்கும் கரெக்டா, அதை அமர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் தூங்குன்னு தூங்குவான். அதோட 6:30 7 மணி தான். ஏன்னா கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாத்தானுக்கு தெரியும் விடியற் காலை தூக்கத்தின் ஆவியை கொடுத்து நம்மளை தூங்க வச்சிருவாங்க. சோம்பல் சாத்தானுடைய பெரிய ஆயுதம். நீதிமொழிகள் புஸ்தகத்துல 6வது அதிகாரத்துல நீங்க அப்படியே 6, 7, 8, 9 படிங்களேன்.
சோம்பேறிகளே, எறும்பை பாருங்கள், அதன் செயல்களை கவனித்து ஞானமுள்ளவராகுங்கள். அதற்கு தலைவனும் இல்லை, கண்காணியும் இல்லை, அதிகாரியும் இல்லை. எனினும் அது கோடையில் உணவை சேர்த்து வைக்கும், அறுவடை காலத்தில் தானியத்தை சேகரிக்கும். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள்? தூக்கத்தில் இருந்து எப்போது எழுந்திருப்பீர்கள்? இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள், இன்னும் சிறிது நேரம் உறங்குங்கள். கையை முடக்கிக் கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திருங்கள். வறுமை உங்கள் மீது வழிப்பறி கள்வரை போல் பாயும். ஏழ்மை நிலை உங்களை போர் வீரரை போல் தாக்கும். ஆமென்.
தயவு செய்து இந்த வசனம் ஆண்டவர் நமக்காகத்தான் கொடுத்திருக்கிறார், நமக்காக தான் கொடுக்கிறார். ஏன்னா நம்ம நிறைய நேரம் ஏன் என் வீட்டுல மட்டும் இவ்வளவு துன்பம், என் வீட்டுல மட்டும் ஏன் இவ்வளவு பொருளாதார நெருக்கடினா, இந்த விடியற் காலை ஜெபத்துல அந்த பைபிள் சொன்னது போல கையை முடக்கி கொண்டு இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள், இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள். பைபிள் சொல்லுது, வறுமை நம்மளை வந்து வழிப்பறி கல்வரை போல தாக்கும், ஏழ்மை நிலை போர் வீரனை போல தாக்கும். வழிப்பறி கல்வனும் போர் வீரனும் எப்ப வருவாங்கன்னு தெரியாது. அதே போல நம்ம வாழ்க்கையில எப்ப பொருளாதார ஆசீர்வாதம் அழிஞ்சு போகும்னா, இந்த சோம்பேறித்தனம் இருக்கிற வீடுகளில வறுமையும் ஏழ்மையும் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் என்ன சோம்பேறி? ஜெபத்துல சோம்பேறி. ஒரு சில பேர்லாம் ஜெபத்துல நம்ம சுறுசுறுப்பா இருந்தோம்னா ஆசீர்வாதம் கிடைச்சிரும். ஜெபத்துல சோம்பேறி இருக்கிறவன் எல்லாத்துலயும் சோம்பேறியா மாறிடுவான். என கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம அதிகாலை எழுந்திருக்கணும். அதிகாலை எழுந்திருச்சு அந்த நேரத்தை ஆண்டவர் கொடுக்கணும். அந்த நேரத்தை கடவுளை கொடுத்து நல்ல துதி, நல்ல ஜெபமாலை, பைபிள் ரீடிங் சொல்லி அந்த 4:30 மணிக்கு எழுந்திருச்சு, 4 மணிக்கு எழுந்திருச்சு, இல்ல 5 மணிக்கு எழுந்திருச்சு அந்த விடிவதற்குள்ள அந்த நேரத்தை கடவுளை கொடுத்துட்டோம்னா விடிஞ்சதுக்கு பின்பு எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுதான் கடவுளுடைய திட்டம். இதைத்தான் இயேசு நமக்கு முன்மாதிரியா சொல்லிட்டு போயிருக்கிறார். அதிகாலை எழுந்திருச்சு, கற்களில் எழுந்திருச்சு அவர் இறைவனிடம் தனிமையில் வேண்டிக் கொண்டிருந்தார். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம தனி ஜெபத்தை விட்டுட்டோம். அதிகாலை தனி ஜெபம் தான் செய்யணும். நம்ம எவ்வளவுதான் ஜெபம் குழுவா சேர்ந்து ஜெபிச்சாலும் சரி, நம்ம அதிகாலை தனி ஜெபத்துக்குன்னு கடவுள் ஒதுக்கி இருக்கிறார். அப்ப நம்ம அதிகாலை ஆண்டவரோடு இருக்கணும். ஆண்டவரோடு இருக்கும் பொழுது கடவுள் நிறைய அற்புதங்களை செய்வார். எனக்கும் ஆண்டவருக்குள்ள உறவு அதிகாலை நேரத்துல. அப்ப அதிகாலை நான் ஆண்டவரை தேடும் பொழுது எனக்கு அவர் அற்புதங்களை செய்வார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில என்று ஜெபம் குறையுதோ, என்று ஜெப வாழ்க்கை மங்களா போகுதோ, என்று ஜெப வாழ்க்கை இருளா மாறுதோ, அன்று என் வீட்டுல சாத்தானுடைய ஆட்சி அப்படியே ரொம்ப விகாரமா இருக்கும். ஏன்? ஜெபம் இல்லாத இடத்துல சாத்தான் இருப்பான். அது வீடா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எங்கு ஜெபம் இல்லையோ அங்க அனைத்து சாத்தானுடைய தொந்தரவுகள் இருக்கும். எனவேதான் ஏசப்பா சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? இயேசு அழகா தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். லூக்கா 21வது அதிகாரம் 36வது வார்த்தை. லூக்கா நற்செய்தி 21ல 36வது வார்த்தை படிங்களேன்.
ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆமென்.
பாத்தீங்களா? விழிப்பா இருந்து மன்றாடுங்கள். விழிப்பா ஜெபத்துல விழிப்பா இருக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். நமக்கு நல்ல வாய்ப்பு இருந்தும் அதிகாலை நேரத்துல நம்ம திருப்பலிக்கு செல்லலைன்னா உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில நிறைய ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை இழந்து விடுவோம். வாய்ப்பு இருந்து நான் அதிகாலையில நான் ஜெபம் பண்ணலைன்னா நிறைய ஆசீர்வாதத்தை இழந்துருவோம். ஏன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் விடியற் காலையில நிறைய இருக்கு. ஏன்னா காலையில தான் அவர் பேரன்பு புதுப்பிக்கப்படும். புலம்பல் 3வது அதிகாரம் 22 படிங்களேன். புலம்பல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22.
ஆண்டவரின் பேரன்பு முடிவிறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. ஆமென்.
பாத்தீங்களா? காலைதோறும் புதுப்பிக்கப்படுகிறது. காலைதோறும் புதுப்பிக்கப்படுதுல என்ன அர்த்தம்? அதிகாலையில ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும். சாத்தா என்ன செய்வான்? ஆண்டவருடைய இரக்கம் இந்த குடும்பத்துக்கு கிடைச்சிடக்கூடாது, இந்த குடும்பம் சண்டையில, சண்டை சச்சரவுல, வறுமையில, நோயில கடந்து சாகணும்னு சொல்லிட்டு அந்த காலை நேரத்தை அவன் திருடிக்கிருவான். தூக்கம் தூக்கம் தூக்கம், சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம். அப்படியே எழுந்திருச்சாலும் உலகப்புறமான காரியத்துக்கு நாம் போயிடுவோம், ஜெபம் செய்ய மாட்டோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னைக்கு நம்ம லேட்டா எழுந்திருச்சாலும் ஒரு 10 நிமிஷமாவது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு ஒரு 10 அருள் இருந்த மாதிரி சொல்லி ஜெபிச்சுட்டாவது நம்ம வேலையை ஆரம்பிக்கும் போது மட்டும்தாங்க அந்த நாள் ஒரு விடுதலை நாளா, ஒரு மகிழ்ச்சி நாளாக இருக்கும். திருச்சபையில சைமன் ஸ்டைலட் ஒரு புனிதர் இருந்தார். சைமன் ஸ்டைலட் இவர் எந்த அளவுக்கு ஜெப தாகம் நிறைந்தவர்னா, எந்த அளவுக்கு ஜெபத்துல அப்படியே ஊறி போனவர்னா, தனி ஜெபத்துல ரொம்ப வல்லமையான ஒரு அபூர்வமான திறமை படைத்த ஒரு புனிதர்.
என்ன செய்யறாரு? தனி ஜெபத்துல போய் ஜெபிக்கிறாரு. தனி ஜெபம் இவருக்குள்ள தனிமையா இதை ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே ஆண்டோட பிரசன்னத்தை உணர்றாரு. அப்படியே ஜெபிக்க ஜெபிக்க அப்படியே அப்படியே மேல போகுது அவருடைய ஆன்மா. அப்படியே உடம்பு கிடம்பு எல்லாம் அப்படியே பரலோகத்துக்கு போற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்குது, உணர்றாரு. ரெண்டாவது, அவர் தனி ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டோட பிரசன்னத்தை உணர்றாரு. ஆண்டவர் முகமுகமா பேசுறாரு. ரெண்டாவது, தனி ஜெபம் செய்யும் பொழுது கடவுள் நிறைய காட்சிகளை வெளிப்படுத்துறார், பரலோக காட்சி வெளிப்படுத்துறார். இதனால இவரால தனி ஜெபத்தை வந்து கைவிட முடியல. என்ன செய்யறாரு? எனவே இவருடைய ஜெப வல்லமையை தெரிஞ்சு மக்கள் கூட்டம் வீட்டுக்கு பயங்கர கூட்டம் வருது. யாருக்காக ஜெபிக்கிறாரோ எல்லோருக்கும் அற்புதம் நடக்குது. அப்ப மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இவர் தனி ஜெபம் வந்து இவருக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா மக்களுக்கு சேவை செஞ்சு சேவை செஞ்சு தனி ஜெபம் பண்ண முடியல. ஏன்னா என்ன செய்யறாரு, வீட்டை விட்டுட்டாரு. வீட்டை விட்டு நேரா காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுல போய் ஒரு 9 அடியில ஒரு பெரிய சுவரை கட்டி அதுக்கு மேல உட்காந்து ஜெபம் பண்றாரு. அங்கேயும் மக்கள் கூட்டம் வந்துட்டாங்க. அங்கேயும் இவர் மக்களை விரட்டவும் முடியாது. நிறைய மக்களுக்கு ஜெபம் பண்றாரு. அப்புறம் பாக்குறாரு, இப்படியே இருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு 30 அடி சரியா, இப்ப பாருங்களேன், 30 அடினா எவ்வளவு ஹைட்டா இருக்கும். 30 அடியில பெரிய தூண் கட்டுறாரு. தூணை கட்டி அந்த தூணுக்கு மேல படுக்கலாம் முடியாது, உட்கார முடியும், நிக்க முடியும். அப்படி ஒரு தூணை கட்டி அதுக்கு மேல நின்னுகிட்டு அவர் வாட்டு தனிமையில உட்காந்து ஜெபிக்கிறார். அப்பவும் மக்கள் ஏணியை போட்டு ஏறி மேல போயிடுறாங்க. ஐயா, நோயோட வந்திருக்கிறேன், வயித்த வலி தாங்க முடியல, உங்க கையை என் மேல வைங்களேன், என்னால மறுதளிக்க முடியல, ஜெபம் பண்றாரு. சரி, 30 அடியில கட்டினா தானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? அப்போ அந்த காலத்திலே 50 அடிக்கு மேல அடுத்த ஒரு தூணை கட்டுறாரு. பெரிய தூணை கட்டி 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 அங்கேயும் அப்படித்தான் உட்கார மட்டும் தான் முடியும், நிக்க முடியும், தூங்க முடியும். அது மேல உட்கார்ந்துகிட்டு ஆண்டவரோடு இருக்கிறார். இப்படி ஒரு வாழ்க்கையில தனி ஜெபத்தை முக்கியத்துவம் கொடுத்த இவருடைய பேரு தூண் துறவின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. தூண் துறவினா தெரியும் திருச்சபையில தூண் துறவி. ஏன்னா தூணை கட்டி தூணுக்கு மேல உட்கார்ந்து ஆண்டவரோடு இருந்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நான் ஆண்டவருக்கு எவ்வளவு நேரத்தை கொடுக்குறேன் சிந்திச்சு பாருங்க. சாப்பாட்டுக்கு எவ்வளவு நேரம், தூங்குறதுக்கு எவ்வளவு நேரம், செல்போன் நோண்டுறதுக்கு எவ்வளவு நேரம், அடுத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு எவ்வளவு நேரம், டிவி பார்க்கறதுக்கு சீரியல் பார்க்கறதுக்கு எவ்வளவு நேரம், அப்படியே நோட்டு எடுத்து எழுதி பாருங்க. கடைசியில கடவுளுக்கு எவ்வளவு நேரம்? கடவுளுக்கு கஞ்ச பிசினாரித்தனமா டைமை கொடுத்துருப்போம். மிஞ்சி போனா ஒரு 20 நிமிஷம் கொடுத்துருப்போம்.
ஆனா உலக பிரகாரம் காரியத்துக்கு மணி கணக்கை கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல இழந்து போனா திரும்ப கிடைக்காத ஒன்னே ஒண்ணு நேரம் மட்டும்தாங்க. அது திரும்ப கிடைக்காது. ஏன்னா ஆண்டவர் புனித யூட்ஸ் அருளப்பர்னு சொல்லி ஒரு புனிதர்கிட்ட சொன்னார், இந்த பூமியில் மனிதர்கள் நேரத்தை எதற்கு கூடும். என கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் ஜெபிக்கிற துதிக்கிற ஆட்களாக மாறணுங்க. இதுதான் கடவுளுடைய திட்டம், இதுதான் இயேசுடைய திட்டம். அவருக்கு நேரத்தை நிறைய கொடுக்கணும். தனிமையில உட்காந்து நல்லா ஜெபிக்கணும், பைபிள் படிக்கணும், துதிக்கணும். அப்ப ஆண்டவர் என்னோடு முகமுகமா பேசுவார். எனக்குள்ள குத்தி வேதனைப்படுத்துகிற முட்களை பிடுங்கி போடுவார். என்னை துன்புறுத்தக்கூடிய நோய்களையும் வாதைகளையும் வேரோடு பிடுங்கி எரித்து சாம்பலாக்கி போட்டுருவாரு. காரணம், ஜெபம் ஆண்டவர் செயல்பட வைக்கும். அது தனி ஜெபம். விடியற்காலை எழுந்திருச்சு ஆண்டவர் கொடுக்கிற அந்த தனி ஜெபம் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். அதனாலதான் இயேசு ஆண்டவர் நம் கற்றுக் கொடுக்கிறார், விடியற் காலையில அதிகாலை எழுந்திருச்சு ஜெபிக்கிற ஜெபம் அற்புதங்களை செய்யும். பாருங்க, கடவுள் ஆபிரகாமுக்கு வாக்குறுதி கொடுத்தார், வானத்து விண்மீன்களைப் போல கடற்கரை மணலை போல உன் சந்ததி பெருக்குன்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஆபிரகாமுக்கு மகன் ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்குக்கு 20 வருஷம் குழந்தை இல்லை. அவர் எவ்வளவு உடைஞ்சு போயிருப்பாரு. என்னடா கடவுள் வாக்குத்தத்தம் கொடுத்தார், ஈசாக்கு மூலமா தான் உன் சந்ததி, அதுதான் சந்ததி, அதன் மூலமா தான் மண்ணுலகில் ஆசீர் பெறும் சொன்னாரே. என் மகன் ஈசாக்கு கல்யாணம் பண்ணிட்டான், 40 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், 60 வயசு வரைக்கும் குழந்தையே இல்லை. எவ்வளவு உடைந்து போயிருப்பார். எவ்வளவு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர்.
ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார். அவர் மனைவி ரெபேக்கா கருத்தரித்தார். அடுத்து வாசிக்கணுமா?
பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கு, அதாவது கடவுள் சத்தியம் பண்ணி சொன்னார், உன் சந்ததி கடற்கரை மணலை போல இருக்கும் சொன்னார், வானத்து விண்மீனை போல இருக்கும் சொன்னார். ஆனா அப்படிப்பட்ட ஈசாக்கு 20 வருஷம் குழந்தை இல்லை. ஜெபித்ததுக்கு பின்னாடிதான் வாக்குத்தத்தம் நிறைவேறுது. அப்ப கடவுள் பிராமிஸ் பண்ணி சொன்ன அந்த அந்த ஆசீர்வாதங்கள் கூட ஜெபத்துல தாங்க கிடைக்குது. அப்ப நமக்கெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுக்கவே இல்லை. அப்ப நம்ம எவ்வளவு ஜெபிக்கணும். வாக்குத்தத்தம் பிராமிஸ் பண்ணி சொன்னார். அப்ப அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஜெபம் தான் முக்கியம். அப்ப நமக்கெல்லாம் அப்ப ஜெபம் எவ்வளவு முக்கியம் நினைச்சு பாருங்க. அப்ப என்னோட கடன் பிரச்சனை மாற, என் நோய் மாற, என் வியாதி மாற, குடும்பத்துல அமைதி சமாதானம் கிடைக்க என்னுடைய நேரத்தை நான் எவ்வளவு கடவுளுக்கு நான் ஒதுக்குறேனோ அவ்வளவு ஆசீர்வாதத்தை நான் அள்ளிக்கொள்வேன்.
கடவுளுக்குன்னு சொல்லி நேரத்தை ஒதுக்கணும். காலையில, மதியம், நைட்டு 3 வேளை. தாவீது அரசர் வாழ்க்கையில எவ்வளவு நேரத்தை கடவுள் கொடுத்தாருன்னா பைபிள் சொல்லுது பாருங்களேன். திருப்பாடல் 55ல 17வது வார்த்தை.
காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன். அவர் என் குரலை கேட்டருள்வார். ஆமேன்.
காலை, நண்பகல் 3 வேளையும் அவர் ஆண்டவர் சமூகத்தை ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அதே திருப்பாடல் 119ல 164 61 படிங்க.
நீதியான உம் நெறிமுறைகளை குறித்து ஒரு நாளைக்கு 7 முறை உம்மை புகழ்கின்றேன். ஆமேன்.
பாருங்க, அப்ப தாவீது அரசர் 7 தடவை துதிக்கிறார், 3 தடவை ஜெபிக்கிறார், ஆக மொத்தம் 10. ஒரு நாளைக்கு அவர் ஒதுக்கணும். ஜெபத்திற்கு 3 மணி நேரம் 3 தடவை, துதிக்கு 7 தடவை. அதனாலதாங்க தாவீது அரசருடைய எல்லா செயலிலும் ஆண்டவர் இருந்தார். யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களோடு ஆண்டவர் இருப்பார். அதுலயும் அதிகமான நேரத்தை யாரு கொடுக்குறாங்களோ அவங்களோடு இருந்து கொண்டே இருப்பார். நம்மளை மாதிரி கஞ்ச பிசுனாரித்தனமா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். இப்ப நம்மள்ட்ட 10 லட்ச ரூபா கடன் இருக்கு, 20 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா அதுக்கு தகுந்த நேரத்தை கொடுக்கணும். 20 லட்ச ரூபா கடனை வச்சுக்கிட்டு 10 நிமிஷத்தை கொடுத்தீங்கன்னா அந்த 10 நிமிஷத்துக்கு எவ்வளவு கடன் அடைக்க முடியுமோ அதுதான் தருவாரு. என் நோய் பெரிய பெரிய நோயா இருக்கு, அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை கொடுக்கணும். அப்ப யாரு எவ்வளவு சமூக நேரத்தை ஆண்டவர்கிட்ட விதைக்கிறார்களோ அதற்கு தகுந்த ஆசீர்வாதம். இதுதான் ஆண்டவர் சொன்னார், குறைவாக விதைக்கிறார் குறைவாக அறுவடை செய்வார், நிறைய விதைக்கிறவர்கள் நிறைவாக அறுவடை செய்வார்கள். இது கொடுக்கறதுல மட்டும் இல்லை, ஆண்டவர் கொடுக்கிற ஜெபத்துல கொடுக்கிற பொறுத்து அதைத்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவருக்கு அதிக நேரத்தை கொடுப்போம், அவரை தேடுவோம். நம் வாழ்க்கையில நிறைய தடைகள் மாறும், நிறைய கட்டுக்கள் விலகும். இந்த சிந்தனையோடு கண்களை மூடி நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். மகா.